அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pragan Prarthana channel. இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சபரிமலைக்கு மாலை போடுவாங்க இல்லையா, அதோட கன்னி பூஜை விழா தான் இது. முதல் வருஷம் போடுறவங்களுக்கு கன்னி பூஜை வைப்பாங்க. பதினெட்டு வருஷம் முடித்தவங்களுக்கு குரு பூஜை வைப்பாங்க. ரெண்டும் சேர்த்து ஒரு பெரிய விழாவாக ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. எங்கள் நாத்தனாரோட வீட்டுக்காரங்க ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போடுறாங்க. அதோட பத்திரிக்கை தான் இது. அதனால் நாங்கள் வந்து அங்கே போயிருந்தோம். அவங்க வந்து பிறந்த வீட்டிலேருந்து நம்ம பூஜை பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போனோம். நம்ம பூஜைக்கு தேவையான குத்து விளக்கு, கை விளக்கு எல்லாமே. அதனால் நாங்கள் வந்து கடைக்கு வந்திருந்தோம். பூஜைக்கு தேவையான விளக்கு எல்லாமே வாங்கியிருந்தோம். கை விளக்கு, அப்புறம் அதுக்கு ஸ்டாண்டு, ஊதுவத்தி ஸ்டாண்டு, அப்புறம் ஒரு தாம்பூலம், கலசம், குத்து விளக்கு பார்த்திங்கன்னா ஐயப்பன் சுவாமிக்கு வந்து பம்பை விளக்குன்னு சொன்னாங்க. அதுதான் வாங்கணும் அப்படின்னாங்க. கேரளா விளக்கு இருக்கும் இல்லையா, அதுதான் மேலே வந்து அந்த குமிழாக இருக்கும், பூ இல்லாமல். இந்த விளக்கு தான் அது. அதை வாங்கியிருந்தோம். இதுதான் வந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க ஐயப்பன் சுவாமிக்கு. அதனால் இந்த பூஜை பொருட்கள் எல்லாமே நாங்கள் வாங்கியிருந்தோம். கை விளக்கு, அப்புறம் ஸ்டாண்டு, கலசம், ஊதுவத்தி ஸ்டாண்டு, மணி, தீபம் ஏற்றுறது, இது எல்லாமே வந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பூஜைக்கு தேவையான பூ, பழம், வெத்தலை பாக்கு, தனியாக உதிரி பூ, அப்புறம் ஒரு பந்து கட்டின பூ, அப்புறம் சம்மங்கி மாலை, இது எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் நாட்டு மருந்து கடையில் ஒரு லிஸ்ட் இருந்துச்சு. அதுவும் நிறைய பூஜைக்கு தேவையான பொருள், அரிசி அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸு வந்து ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போடுறவங்க வந்து கன்னிசாமி வந்து கருப்பு நிற ஆடை தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் கருப்பு நிறத்தில் வேஷ்டி, துண்டு, அப்புறம் ஷர்ட் எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு வருஷம் போடுறவங்க கருப்பு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் ஷர்ட்டும் எடுத்திருந்தோம். இது எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்து அனுப்பிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கெல்லாம் பூஜைக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, பெரிய பாப்பா வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு போகணும். எயிட் ஃபிஃப்டீனுக்கெலாம் வேன் வரும். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு தான் போகணும், லேட் ஆகுன்றதுனால. அவங்களாம் காலையிலே வந்து கிளம்புனதுனால நீங்கள் வந்து பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் அப்புறம் பின்னாடி தான் போயிருந்தோம். ஊருக்கு வந்து போயிட்டோம். அங்கே வந்து பெரிய ஒரு தாமரை குளம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து விநாயகர் கோயில் இருக்குது. குளத்துக்கு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அங்கேருந்து தான் கலசம் ரெடி பண்ணி அப்புறம் ஊருக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு போகணும். அங்கே தான் வந்து இந்த பூஜை வந்து விழா வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இதுதான் அந்த விநாயகர் கோயில். அந்த குளத்துல அவங்க குளிச்சுட்டு அந்த கலசத்தில் தண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு போனால் அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த தேங்காய் அந்த கலசத்தில் வைப்போம் இல்லையா, மாவிலை தேங்காய் எல்லாம், அது எல்லாமே வந்து அவங்க மாலை போட்டிருக்கவங்களோட மனைவி இருக்காங்களா, அவங்க கையால் அந்த கலசத்தில் வைக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வச்சுட்டு அவங்கெல்லாம் உள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க உறவினர்கள்லாம் வந்திருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு மாலை போட்டு ஆசீர்வாதம் அவங்கக்கிட்ட வாங்கிக்கணும். மைத்துனர் முறையாக இருக்கவங்க, அக்கா தங்கச்சியோட வீட்டுக்காரங்க, அப்புறம் மாமா மாமனார் முறையாக இருக்கவங்க, அவங்க உறவினர்கள் எல்லாமே அவங்கவுங்க வந்து இந்த மாலையை போட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க.
எல்லாம் மாலை போடுறாங்க பாருங்கள். அவங்கவுங்க குழந்தைங்கள விட்டு கூட போட சொல்கிறாங்க.
அது இல்லாமலா?
இவங்க தான் எங்கள் வீட்டு சாமி.
அது இல்லாமலா?
அதுக்கப்புறம் எல்லாரும் அப்படியே நடந்து ஊருக்குள்ளே இருக்க கோயிலுக்கு, அங்கே தான் விழா ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க பூஜை. அங்கே வந்து ஊருக்குள்ளே இருக்க கோயிலுக்கு நடந்தே போகணும், கொஞ்சம் தூரம் தாங்க. ஆனாலும் சாமி கூட போனதுனால தெரியல. இவங்க எங்கள் ஃபேமிலியெல்லாம் நாங்கள்லாம் சாமி பின்னாடியே போயிட்டுருந்தோம். பிரார்த்தனா அவங்க பெரியப்பா கையை பிடிச்சிட்டு போகுது பாருங்கள். அவங்க பெரியப்பா, பெரியம்மா, அவங்க அத்தை எல்லாம் முன்னாடி போயிட்டுருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு நானும் பிரஜனும் பின்னாடி வந்தோம்.
ம், பறிக்க முடியாது. உள்ள இறங்கி.
ஆழம் இல்லாம இருந்தா கன்ஃபார்ம் நானே தூக்கிட்டு
ஆ.
இந்த குளம் ஃபுல்லாக தாமரைப்பூ.
என்ன பிரஜன்? பிரஜன் என்னது?
போட்டோ போட்டோ அடுத்தல பேச மாட்டாங்க.
ஆ, புரியல.
போட்டோ எடுத்தலன்னு பேச மாட்டாங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
எங்கள் பையன் பிரஜன், அவனுக்கு வீடியோவில் வர்றதுனா ரொம்ப பிடிக்கும். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, காமெடியெல்லாம் பண்ணியிருப்பான். அப்புறம் அந்த க எடுத்துகிட்டு வந்த கலசம் எல்லாமே வந்து இங்கே சாமிக்கு முன்னாடி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா. அங்கே வந்து இலையில வந்து பச்சரிசி போட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு அதுக்கு மேலே அந்த கலசத்தை வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு அவங்க பாத்து பூஜைலாம் செஞ்சுட்டு வந்து தான் பஜனை ஆரம்பித்தாங்க. இது வந்து இந்த நாங்கள் வாங்கிட்டு போன அந்த பம்பை விளக்கு இதுதான். இதுதான் வந்து ஃபஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாம் குத்து விளக்காக வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஐயப்பன் சாமிக்கு உகந்தது இந்த விளக்கு தான் சொல்லி காமிச்சு எல்லார்கிட்டையும் சொன்னாங்க. அது அப்போ வந்து அதை தான் வந்து அந்த பதினெட்டு படிக்கு நேராக வச்சுருந்தாங்க. அதுவே எங்களுக்கு ஒரு நல்ல சகுனமாக இருந்துச்சு. நல்ல என்ன வேண்டிக்கிட்டு மாலை போட்டிருக்காங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முதல் சகுனமாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப வந்து இந்த பதினெட்டு படிகளை பார்க்குறதுக்கு எனக்கு க ரொம்ப இந்த பாக்கியம் கிடச்சதுக்கு சந்தோஷம். ஏன்னா நேரடியாக நான் இப்போ தான் பார்க்குறேன் இந்த பதினெட்டு படி பூஜையை. இது பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. இது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் பார்ட் ஒன் பார்ட் ஒன் பிரிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் பார்ட் டூ வீடியோவில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஐயப்பனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. எல்லா சாமியும் என்னென்ன வேண்டிக்கிறாங்களோ அது அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் நடக்கணும். நீங்களும் எல்லோரும் ஐயப்பன்கிட்ட வேண்டிக்கோங்க. Thank you.